வணக்கம் தமிழர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். கயல் சீரியல் இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியாக 4 ஆண்டுகளாக டிஆர்பிலையும் டாப்பில் இருக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இந்த சீரியலில் கயலாக நடிக்கிற chaitra அவங்க தான். இந்த சீரியலோட ஒன் ஆஃப் the பில்லராக இந்த சீரியலையே தாங்கியிருக்காங்க chaitra அவங்க. இவங்களோட salary எவ்வளோன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு பிரபல பத்திரிகையில் வந்த தகவலின் அடிப்படையில் தான் நாம் இந்த salary பேஸை சொல்ல போகிறோம். chaitra அவங்க தன்னோட ஒரு நாள் சம்பளமாக 30,000 ரூபாய் பெறப்படுறதா சொல்லப்படுது. சீரியல் ஷூட்டிங்கை பொறுத்த வரைக்கும் 15 நாட்கள் தான் ஷூட்டிங் நடக்கும். மீதி 15 நாட்கள் சீரியல் எப்போவுமே ரெஸ்ட்டில் தான் இருக்கும். ஏன்னா டப்பிங் அந்த பணிகள்லாம் அதில் நடக்கும். 15 நாட்களுக்கு ஒரு நாள் சம்பளமாக 30,000 ரூபான்ற அடிப்படையில் chaitra அவங்க பெற்றுட்டு வராங்க. சமீபத்தில் தான் chaitra அவங்க அவங்களோட கணவரோட சேர்ந்து பென்ஸ் காருமே வாங்கியிருந்தாங்க. chaitra அவங்க மேலும் பல வெற்றிகள் பெற tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். கயல் சீரியலில் chaitra அவங்களோட நடிப்பு உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் கயல் சீரியல் கடந்த வாரக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் 9.59 டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருந்தாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.